அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். ஒரு வீடியோ, இவங்க ரொம்ப சீரியஸாக இருக்காங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ நாங்கள் ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம். உங்களுடைய அன்பான பிரார்த்தனையில் காட்டாகர அம்மனுடைய அருளால் நம்ம டாக்டர் ஐயா புண்ணியத்தில் இந்த செல்ல மகள் மீண்டும் மறுபிறவி எடுத்திருக்கிறாங்க நம்ம tcr ஹாஸ்பிட்டலில். நிச்சயமாக என்னை பார்த்து நீங்கள் பாரு செல்ல பிள்ளைங்களா, உண்மையாகவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்கள பார்க்கும்போது நானே பயந்துட்டேன், என்னடா அந்த குழந்தை நிலைமை இப்படி ஆச்சுன்னு. நிறைய பேர் அவங்களுக்கு ப்ரேயர் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுவீங்க அப்படின்றதுக்கு இந்த வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிறோம். இந்த மக தான் அவங்க நல்லா இருக்காங்க, கண்டிப்பாக அவங்க இன்னும் நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுங்க. அச்சோ சரி தங்கம், ஒன்றும் இல்லைம்மா, அதான் ரெடி ஆகிட்டல. எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு. உனக்காக நிறைய பேர் வேண்டிக்கிட்டாங்க.
வணக்கம் சொல்லு. வணக்கம்.
வணக்கம் சொல்லு, நன்றி சொல்லு.
வணக்கம் சொல்லு.
உனக்காக வேண்டுனாங்களே, எல்லாருக்கும் நன்றி சொல்லு.
நன்றி.
நன்றி சொல்லு, பாய் நன்றி சொல்லு. ஓகே. எவ்வளோ பேர் வேண்டிக்கிட்டீங்க சொல்லு.
ரொம்ப பயப்படுறாங்க.
ஒன்றும்
பயப்படாத,
ஒன்றாவது
சரியாயிடும்.
பயப்படாத.
பயம் அந்த இது வந்து வெளியே வரல. திருநூறு
திருநூறு ஒன்றாவதுமா.
ஒன்றும் இல்லடா.
அவ்வளோதான் சாமி. ஐயோ, அம்மாவுக்கு நன்றி வேண்டாம். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, சரியாயிடுவாப்பா.
நன்றி.
வீட்டுக்கு இப்போ Discharge, அன்னைக்கு Discharge பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க செல்ல பிள்ளைங்க.
நன்றி நன்றி. சரி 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 சரி.
ஒன்றும் இல்லை, ஒன்றும்
சரி,
சரிம்மா, ஒன்றும் இல்லை.
அழுவாத.
கொஞ்சம் அழுவாத தங்கம். திருநூறு கொடுக்குறோம். இப்போ அவங்க ரெடி ஆகிடுவாங்க, தைரியமாக இருப்பாங்க. இனிமேல் பயப்பட அவங்க அந்த பயத்துலேருந்து வெளியே போகல, அவ்வளோதான். மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை, சரிங்களா? உண்மையாகவே இவங்களுக்காக நிறைய பேர் வேண்டியிருக்காங்க, என்னுடைய பிள்ளைங்க எல்லாம்.
சரி சரி கம்மு கம்மு.
சரிம்மா, திருநூறு கொடுத்துட்டு போகிறேன், கவலைப்படாதீங்க, அவங்க நல்லா இருப்பாங்க, நான் சொல்கிறேன்ல. சரி தங்கம், சரி சரி, அழுவக்கூடாது.
சரிம்மா சரிம்மா சரி. அழுவாத அழுவாத
சரிம்மா, சரி.
அழுவாதடா. சரி, அழுவாத அழுவாத. சரி, அழுவாத அழுவாத.
அழுவாத அழுவாத.
இல்லைம்மா,
அழாதீங்க.
சரி, அழுகூடா, உடம்பு சரியான வலி எடுக்கும்.
சரிம்மா, ஒன்றும் இல்லை. ஐயோம்மா, இங்கே பாரு, வலிக்குது,
வலி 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 எடுக்கும்.
தையல் போட்டுக்கிறாங்கம்மா.
வலிக்கும் வலிக்கும், அழுகக்கூடாது. இது ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, இது வலிக்கும்.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
சரியா போச்சு, அவ்வளோதான். இது வலிக்கும், அழுகக்கூடாது.
திருநீரை கொடுத்துக்கோங்க.
ஒன்றும் இல்லை, இங்கே தான் இருக்கு அம்மா, இங்கே தான் இருக்கேன், பயம் இல்லை.
அழுவாத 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 அழுவாத.
ஐயோ
ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு, காலை பிடி, ஏந்திரு ஏந்திரு.
இல்லை இல்லை, வேணாம் விடுமா, வேணாம். சரியாயிடுவாப்பா, நீ வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே சரியாயிடுவா. உங்கள் குலசாமி நினச்சிட்டு ஒரு ரூபாய் நாணயம் மட்டும் முடி போட்டு வைங்க, ஒன்றாகாது, சரியா தங்கம்? இங்கே தான் இருக்கேன், இங்கே தான் இருக்கேன், இங்கே தான் இருக்கேன், இங்கே தான் இருக்கேன், இங்கே தான் இருக்கேம்மா, இங்கே தான் இருக்கேன்.
அழுவாத அழுவாத.
சரி, தையல் போட்டுருக்கல, அழுவக்கூடாது.
தையல் போட்டுக்கிறாங்க, கம்மு.
ஆமாம், அழுவக்கூடாது.
அழுகக்கூடாது. எவ்வளோ நேரத்துக்கு Discharge பண்ணுவாங்க? சரி.
உங்களுக்காக தான் வெயிட்டிங்.
அதோ சாமி,
பார்த்துட்டு கோயிலுக்கு வரேன்னுக்கிறாங்க. கோயிலுக்கு வந்துட்டு திருவண்ணாமலை போகிறாங்க அவங்க ஊருக்கு.
அப்படியா? தங்கம் திருவண்ணாமலை போகிறீங்களா? என்னைக்கு? இன்னைக்கே போகிறீங்களா? சரி, கோயிலுக்கு வந்து போகிறீங்களா? சரி வாங்க, கோயிலாண்ட நான் இருக்கிறேன். சரி செல்ல பிள்ளைங்களா, நம்ம கோயிலுக்கு வந்து தான் போகிறாங்க. சரி செல்ல பிள்ளைங்களா, அம்மா இங்கே தான் இருக்கிறேன் சாமி, இங்கே தான் இருக்கிறேன்.
சரி.
உங்கள் நம்பர் போட்டு ஹெல்ப் பண்ணுறவங்க வாங்க, சரியா?
சரியா?
சரி, இது வேணுமா உனக்கு? நீங்கள் வாங்க, நான் தரேன், நான் தரேன் வாங்க.
ஆ
சரி, கூட்டிகிட்டு வாப்பா. நான் பார்க்குறேன்.
ஆ, அது விட நல்லா இருக்கு. சாப்பிட சொல்லு, சாப்பிட வை, வா.
அம்மா எல்லாரும் வாங்க. சரி, எல்லாரும் வாங்க. சரி சரி.